வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோ எதை பத்தின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்திலே மிகவும் பிரசித்தி பெற்ற முருகர் கோயிலில் ஒன்றான நம்ம காளிப்பட்டி கந்தசாமி கோயிலை பற்றி தாங்க. நம்ம தமிழ் கடவுள் முருகர் அப்படின்னாவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. அதே போல நம்ம காளிப்பட்டி கந்தசாமி கோயில்னு சொன்னாலே நம்ம முருகருக்கு இருக்க ஆறு படை வீடுகளில் இது ஏழாவது படைனே சொல்லலாங்க. அவ்வளவு வந்து சிறப்பு மிக்க கோயில் நம்ம காளிப்பட்டி கந்தசாமி கோயில். இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Tiruchengode ல இருந்து சேலம் போற பைபாஸ்ல பார்த்தீங்கன்னா நம்ம Tiruchengode ல இருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குங்க. அதாவது நாமக்கல் சேலம் எல்லையில் இருந்தாலும் இது வந்து நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் தான் அமைந்திருக்கு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் தைப்பூசத்தப்ப பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக வந்து தேர் திருவிழாவும் ஏராளமான மக்கள், அதாவது லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஏராளமான பக்தர்கள் வந்து நம்ம காளிப்பட்டி கந்தசாமியை வழிபட்டு செல்வது வழக்கம். அது மட்டும் இல்லைங்க, முக்கிய விசேஷ நாட்களில் வந்து நம்ம காளிப்பட்டி கந்தசாமியை திரளான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். இந்த கோயிலோட வரலாறு, இந்த கோயில் எப்பெல்லாம் திருவிழா நடக்குது, அப்புறம் இந்த கோயிலில் கொடுக்குற திருநீரோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயிலான வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோவை மறக்காம ஃபுல்லாக பாருங்க. நம்ம நாமக்கல் சேனலை இதுவரையிலும் Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. நம்ம சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த கோயிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில், அதாவது இந்த காளிப்பட்டி பகுதியில் பார்த்தீங்கன்னா லட்சுமண கவுண்டர் என்பவர் வாழ்ந்து வந்ததாகவும் அவர் வந்து முருகர் மீது தீராத பக்தி கொண்டவர்களாகவும் வாழ்ந்து வந்திருக்கார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் அதாவது தைப்பூசத்தின் போது நடைபயணமாக இங்கிருந்து பழனிக்கு சென்று முருகரை வழிபட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்திருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அருள்வாக்கு கூறி வந்ததாகவும் பாம்பு கடித்து இறந்தவர்களை அந்த பாம்போட விஷத்தை முறித்து அவருடைய உயிர் பிழைக்க வைத்தவராகவும், அது மட்டும் இல்லாமல் அதாவது பால் கறக்காத மாடுகளில் பால் கறக்க வைக்க வைத்தல் போன்ற பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்தியவர்களாக இருந்திருக்கிறார். இப்படியெல்லாம் வாழ்ந்து வந்த நம்ம லட்சுமண கவுண்டர் அவர்களுடைய கனவில் வந்து முருகர் தோன்றி நீ இனிமேல் பழனி வர வேண்டாம் என்றும் நீ இருக்கும் இடத்திலே ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்றும் அந்த கோயிலில் நான் வந்து குடிகொள்கிறேன் என்று கூறியதாகவும் அதன் பெயரில் தான் நமது லட்சுமண கவுண்டர் அவர்கள் நமது காளிப்பட்டியில் முருகர் கோயிலை கட்டியதாக கூறப்படுகிறது. இந்த கோயிலில் இன்றளவும் அவருடைய பரம்பரையை சேர்ந்தவர்கள் தான் எட்டு சந்ததிகளாக பூஜை செய்து வருகிறதாக கூறுகின்றார்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலில் கொடுக்குற திருநீர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். அதாவது கருமருந்துன்னு சொல்றாங்க. அதாவது இங்க கொடுக்குற திருநீர் பார்த்தீங்கன்னா மற்ற கோயில் மாதிரி நைஸாலாம் இருக்காது. இந்த திருநீர் பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு இருக்கு இல்லைங்களா, அதாவது நம்ம சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, சர்க்கரைலாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ற கரும்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கரும்புல இருந்து கரும்புல இருக்கிற சாரெல்லாம் நீக்கிட்டு அந்த சக்கை இருக்கு இல்லைங்களா, அந்த சக்கையை எரிச்சு அதிலிருந்து வர சாம்பலை லைட்டா அரைச்சி அதை வந்து சாமிக்கு வந்து முன்னாடி வச்சு அதை வந்து பூஜை செய்து அதை தான் வந்து வர்ற பக்தர்களுக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இதுதாங்க நம்ம காளிப்பட்டி முருகர் கோயிலில் கொடுக்குற திருநீரோட மகிமைன்னு சொல்லலாம். அதாவது மற்ற கோயில்களில் கொடுக்குற திருநீரில் வாசம் கலந்து இருந்தாலும் நம்ம காளிப்பட்டி கோயிலில் கொடுக்குற திருநீரில் எந்த வாசமும் இல்லைனாலும் இது ஒரு அருமருந்தா செயல்படுதுன்னே சொல்லலாம். அதாவது மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம நம்ம கால்நடைகளுக்கும் இந்த திருநீரை பூசுவதால் தீராத நோய்கள்லாம் தீரதா வந்து அந்த காலத்திலிருந்து தொன்று தொட்டு நடைபெற ஒரு சிறப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம முருகர் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை வரம் வேண்டியும் அதுக்கப்புறம் திருமண வரம் வேண்டி வரவங்களுக்கும் அவங்களோட வேண்டுதலாம் நிறைவேறுவதாகவும் அதன் பேரில் ஏராளமான பக்தர்கள் வந்து அவர்களோட நேர்த்திக்கடனை செலுத்துவதாகவும் சொல்லியிருக்காங்க. நம்ம முருகர் கோயில், அதாவது நம்ம காளிப்பட்டி கந்தசாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் தேர் திருவிழா வந்து மிக சிறப்பாக நடைபெறும். அதாவது தைப்பூசத்தப்ப மிக சிறப்பாக நடைபெறுங்க. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா இரண்டு தேருமே இழுப்பாங்க. அதாவது சிறிய தேர் பெரிய தேர் நம்ம வீடியோவில் காட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு தேருமே இழுப்பாங்க. அதாவது ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன தேர் இழுத்துட்டு வந்து கோயிலை சுற்றி கொண்டாந்து நிறுத்திடுவாங்க. அடுத்தது ஒரு நாலரை மணி போல பெரிய தேர் இழுப்பாங்க. அந்த தைப்பூசத்தன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை, சுற்று வட்டாரத்திலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து நம்ம காளிப்பட்டி கந்தசாமியை வழிபட்டு செல்லுவாங்க. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காவடி எடுத்துட்டு வரவங்க, அளவு குத்துறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பக்தர்கள் வந்து நம்ம முருகனுக்கு மிகவும் பிடித்தமான பஞ்சாமிரத பிரசாதத்தை பார்த்தீங்கன்னா இங்கே கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சந்தையே போட்டிருப்பாங்க. அந்த தைப்பூசத்தப்ப அதாவது சொல்லணும்னா ஒரு பத்து இருபது லட்சம் பழங்கள் வச்சிருப்பாங்க. அதாவது ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லைங்க, பத்தாயிரம் தாருக்கு மேலே பின்னாடி சந்தையில் வச்சிருப்பாங்க. அந்த தாரெல்லாம் வாழைத்தார், அதாவது வாழைத்தார்லாம் வச்சிருப்பாங்க. அந்த வாழைத்தார் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வர பக்தர்கள் வந்து தங்களோட நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதற்காக அந்த வாழைப்பழங்களை அந்த சந்தையில் வாங்கி அதில் நாட்டு சர்க்கரை, அதற்கப்புறம் வந்து தேங்காய், ஏலக்காய், இது மாதிரி அந்த வா இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த பஞ்சாமிரதத்தை வந்து நம்ம முருகருக்கு படைச்சிட்டு அதை வந்து அங்கே வர பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. அதையும் பாருங்க, நம்ம வீடியோவில் காட்டியிருப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தைப்பூசத்தப்ப வந்தீங்கன்னா இது வந்து இந்த ஏரியாவில் ரொம்ப கிராண்டாக நடந்துட்டு இருக்குங்க. அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பாத்திரத்தில் வச்சு வாழைப்பழத்தெல்லாம் போட்டு கலக்கி பக்தர்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி ஏராளமான இடங்களில் வந்து அன்னதானம், அதற்கப்புறம் நீர்மோர் கொடுத்துட்டு இருப்பாங்க. கோயில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில வந்து நம்ம வர்றதுக்கு ஒரு இந்த சைடு, அதாவது ரெண்டு சைடுமே ரோட்ல ரெண்டு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் கடைகளுக்கு மேலே இருக்குங்க. அதாவது மிட்டாய் கடைகள், அதுக்கப்புறம் பானிபூரி கடைகள், அல்வா கடைகள், அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், அப்புறம் வீட்டுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கடைகள் இருக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா அந்த அதாவது தைப்பூசத்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாரம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் தாங்க இந்த ஏரியாவில் இருக்கும். நம்ம ரோட்லேயே வந்து கார்லோ பைக்லோ போனதுனால நம்ம ஒரு அரை மணி நேரம் இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறதுக்கே ஆயிரும், அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நம்ம முருகருக்கு இருக்க அறுபடை வீடுகள் மாதிரி இது ஏழாவது படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு கூட்டம், அவ்வளவு சிறப்பு மிக்க நம்ம காளிப்பட்டி கந்தசாமி கோயிலோட கும்பாபிஷேகம் வந்துருச்சுங்க. கடந்த சில வருடங்களா கோயில் வந்து புதுப்பிச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. நம்ம காளிப்பட்டி கந்தசாமி கோயில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டில் தாங்க நடந்துட்டு இருக்கு. நம்ம காளிப்பட்டி கந்தசாமி கோயில் கடந்த சில மாதங்களா புதுப்பிக்கும் பணிகள்லாம் நடைபெற்று இப்போ வந்து கும்பாபிஷேக டேட்டு அறிவிச்சிட்டாங்க. அதாவது வருகின்ற சித்திரை மாதம் எட்டாம் நாள் ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் மிக சிறப்பாக நம்ம காளிப்பட்டி கந்தசாமி கோயிலோட கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குங்க. மறக்காம நீங்க எல்லாரும் நம்ம காளிப்பட்டி கந்தசாமி கோயிலோட கும்பாபிஷேகத்தில் கலந்துக்குங்க. நீங்க யாராவது இந்த ஏரியாவில் இருக்கீங்க, இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம நாமக்கல் சேனலை இதுவரையிலும் Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம நாமக்கல் பத்தி போடுற பல சுவாரஸ்யமான தகவல் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல டிங்னு வரும்.